78வது சுதந்திர தினத்தையொட்டி பிரதமர் மோடி செங்கோட்டையில் தேசிய கொடியேற்றினார். பாதுகாப்பு படையினரின் அணிவகுப்பு மரியாதையும் ஏற்றுக்கொண்டார் பிரதமர் மோடி. செங்கோட்டையில் கொடியேற்றும் நிகழ்வில் பங்கேற்க எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி உள்ளிட்டோர் வந்திருந்தனர். டெல்லி செங்கோட்டையில் தேசிய கொடி ஏற்றப்பட்டதை தொடர்ந்து ஹெலிகாப்டரிலிருந்து தேசிய கொடி மீது மலர் தூவப்பட்டது. 78வது சுதந்திர தின விழா கொண்டாடப்படுவதையொட்டி டெல்லியில் உச்சக்கட்ட பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கண்காணிப்பு கேமராக்கள் நிறுவப்பட்டதுடன் 700 இடங்களில் நுண்ணறிவு கேமராக்களும் பொருத்தி கண்காணிக்கப்பட்டு வருகிறது. காங்கிரஸ் கட்சி மூத்த தலைவர் குமரி அனந்தனுக்கு இன்று தகைசால் தமிழர் விருது வழங்குகிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். இஸ்ரோவின் சந்திராயன் 3 விண்கல திட்ட இயக்குநர் பி. வீரமுத்துவேலுவுக்கு அப்துல் கலாம் விருது வழங்கப்படுகிறது. துணிவு மற்றும் சாகச செயலுக்கான கல்பனா சாவ்லா விருதை செவிலியர் சபீனாவுக்கு வழங்குகிறார் முதல்வர். செவிலியர் சபீனா வயநாட்டுக்கு துணிச்சலாக சென்று நிலச்சரிவில் காயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை அளித்தார். முதலமைச்சரின் சிறந்த உள்ளாட்சி அமைப்புகளுக்கான விருதுகளை மு.க. ஸ்டாலின் வழங்க உள்ளார். சென்னை மாநகராட்சியின் 11வது மண்டலத்திற்கு சிறந்த மண்டலத்துக்கான விருது வழங்கப்படுகிறது. கோவை மாநகராட்சிக்கு சிறந்த மாநகராட்சிக்கான விருது வழங்கப்படுகிறது. ஆப்கானிஸ்தான் நாட்டின் இந்துகுஷ் மலைப்பகுதியில் பலத்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. ரிக்டர் அளவுகோலில் 5.1 பதிவு செய்யப்பட்டுள்ளது. நள்ளிரவு 1 மணிக்கு பூமிக்கு அடியில் 150 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் பாதிப்பு எதுவும் இல்லை என தகவல் வெளியாகியுள்ளது. மீண்டும் தீவிர அரசியலுக்கு திரும்புவதாக குஷ்பு தெரிவித்துள்ளார். தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்தது குறித்து விளக்கம் அளித்த அவர், NCW பதவி கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டதாகவும் அந்த பொறுப்பிலிருந்து ராஜினாமா செய்துவிட்டதால் தற்பொழுது சுதந்திரமாக செயல்பட முடியும் என்றும் கூறியுள்ளார்.